காஞ்சிபுரம் பச்சையப்பன் ஆடவர் கல்லூரியில் எழுபத்தைந்தாவது ஆண்டு வைர விழாவை முன்னிட்டு மாபெரும் போதை பொருள் மனித சங்கிலி எதிர்ப்பு விழிப்புணர்வு நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட பெரியார் நகர் பகுதியில் அமைந்துள்ள பச்சையப்பன் ஆடவர் கல்லூரியின் நுழைவு வாயில் முன்பு இன்று எழுபத்தைந்தாவது ஆண்டு வைர விழாவை முன்னிட்டு மாபெரும் போதைப் பொருள் மனித சங்கிலி எதிர்ப்பு விழிப்புணர்வு பச்சையப்பன் ஆடவர் கல்லூரி முதல்வர் முனைவர் ப. முருககூத்தன் தலைமையிலும் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் முனைவர் சிவபாலன் மற்றும் இரா. ஹரிகிருஷ்ணன், இரா. ரவீந்தர் ஆகியோர் முன்னிலையில் விழிப்புணர்வு நடைபெற்றது. விழிப்புணர்வில் கல்லூரி மாணவர்கள் போதைப் பொருளுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்வில் முனைவர் பாண்டிராஜ், முனைவர் அண்ணாதுரை, முனைவர் ஆனந்தன், முனைவர் கோபாலகிருஷ்ணன், முனைவர் அருள் உள்ளிட்ட பேராசிரியர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.